அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க என்றாலும் இவங்க மண் ராசி என்பதனால ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. இவங்களுக்கு கலையில் கொஞ்சம் ஆர்வமும் ரசனையும் அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சுவையான உணவுகளை சாப்பிட்றது, அதே மாதிரி கலை சார்ந்த விஷயங்களில் உட்கார்ந்து ரசிப்பது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீர விளையாட்டை பெரிதும் விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. உடலை வருத்துற மாதிரி ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலையெல்லாம் அதிகம் விரும்ப மாட்டாங்க. ரொம்ப அமைதியானவங்க. நம்மளுடைய சங்கீதம் இசையிலேயே கூட மெலோடியான இசைகளை கேட்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சங்கீதம்னு பார்த்தோன்னா பரதநாட்டியத்தை ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு ரசிகர்களாக பெரும்பாலும் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையை அணு அணுவாக ரசித்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உண்ணும் உணவு கூட ரொம்ப கலராக இருக்கிற உணவை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு மஞ்சள் நிற பழங்கள் ரொம்ப பிடிக்கும். ஆரஞ்சு பழம், கமலா பழம், செவ்வாழை, கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி பழங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதாவது கலராக தெரிகிற பொருள்கள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தான். பொதுவாகவே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமைசாலிங்க. ஒரு சில டைமில் மட்டும் பார்த்திங்கன்னா கோபப்படுவாங்க. அந்த இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு சில டைம் வர்ற கோபமே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த கோபத்தை மனதில் வச்சுக்கிட்டே நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு கோபம்னு வந்துருச்சுன்னா அந்த அளவுக்கு இருக்கும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கேற்ப தான் இவங்களுடைய செயல் ஒவ்வொன்றுமே இருக்கும். ரொம்ப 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 பொறுமைசாலி. ஏன்னா நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. அதே மாதிரி கோபம் வந்துருச்சு அப்படின்னா தாங்க முடியாது, அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக பேசக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி உணவு விஷயத்தையும் ரொம்ப மெதுவாக ரசித்து ருசித்து மென்று சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா லபக்கு லபக்குன்னு அப்படியே அள்ளி விழுங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ரிஷபராசி அன்பர்கள் அப்படிலாம் இல்லை, ரொம்ப பொறுமையாக உட்காந்து ரசித்து ருசித்து மென்று சாப்பிடக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சுண்ட வைத்த குழம்பு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பழைய சோறு போன்றவையெல்லாம் இவங்களுக்கு அதிகம் பிடிக்காது. தினமுமே பால் உணவு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு உணவாக பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசி சிறு வயதிலிருந்தே குடும்ப பொறுப்பை கொஞ்சம் சுமக்க வேண்டிய சூழ்நிலை பெரும்பாலும் அமைஞ்சிடும். அதனால் இவங்களுடைய தாயாரும் சகோதரரும் இவங்களை ரொம்ப மரியாதையாக நடத்துவாங்க. அதனால் எந்த இடத்துலையுமே இவங்களுக்கு மரியாதை குறைவாக நடந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல போகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி பொது இடங்களில் போயிட்டீங்க அப்படின்னா எங்கேயாவது கேலி கிண்டலாக விமர்சனமாக பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு மறுபடியும் போகிறதுக்கு அவாய்ட் பண்ணக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சிறு தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலை ரொம்ப நேர்மையாக செய்து நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பணத்துக்காக தரம் குறைந்த பொருளெல்லாம் விற்க மாட்டாங்க. எப்பவுமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இது நில ராசி என்பதனால ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இவங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி நகைக்கடை, அடகு கடை வைக்கிறது, துணி கடை வைக்கிறது, ஷேர் புரோக்கர் தொழில் செய்கிறது, ஃபைனான்ஸ் வைக்கிறது, இந்த தொழில் எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி சுக்கிரன் என்பதனால இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால நவரத்தினம் வியாபாரம் செய்கிறது, இதில் எல்லாமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறீங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய குணங்களை இது வரையிலும் பார்த்தீங்க இல்லையா? அது எல்லாமே நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பொருந்தி போகுது அப்படின்னா ஆம் என்று, இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க. சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். எதிர்பார்த்த இடத்துல இருந்து தடையில்லாமல் பணம் வரக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் பல சாதனைகளை வருகின்ற நாட்களில் நீங்கள் படைப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும், வழக்கறிஞர் துறையில் இருக்கிறவங்களுக்கும், ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மேன்மை நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் அமோகமாக இந்த வாரத்தில் வரும். அதே மாதிரி செவ்வாய் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். திட்டம் போட்டு காரியங்களை நகர்த்துங்க. உங்களுக்கு வெற்றி நிறைந்த மாதமாக அடுத்து வருகின்ற மாதம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக வருகின்ற மாதத்தில் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, இதுனா வழியும் நீங்கள் பட்ட அவமானங்கள் கஷ்டங்கள் எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதன் பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பங்கு சந்தையில் இருக்கிறவங்க, வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா படுஜோராக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தில் கிடைத்த லாபத்தை விவசாயத்தில் முதலீடு செய்வீங்க. அதுலேயும் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற 30 நாட்களில் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. சுக்கிரன் 10 மற்றும் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். பிரிந்து போன உறவுகள்லாம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு மங்களகரமான காரியம் வருகின்ற நாட்களில் நடைபெறக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடமாற்றமோ, ஊதியத்தில் ஏதாவது மாற்றமோ அல்லது பணியில் ஏதாவது மாற்றமோ வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமையும். தனியார் துறையில் இருக்கிறவங்க உங்களுடைய மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இதில் வரையிலும் நம்ம கடினமாக உழைக்கிறோம், நமக்கான அங்கீகாரமே கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக அமையும். ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபடுறவங்கெல்லாம் ரொம்ப துணிச்சலாக இந்த டைம் முதலீடு செய்வீங்க. அதிலெல்லாம் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுனா வரையிலும் அவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய இருக்குது. ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் உங்களுடைய செயலில் ஒரு தெளிவு கிடைக்கும். இதுனா வழியிலும் உங்களுடைய மனம் ஒரு விதமான குழப்பம், பயம், தெளிவில்லாத ஒரு மனநிலையில் நீங்கள் இருந்திருப்பீங்க. இனி அந்த மனநிலை மாற இருக்குது. மனம் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால உங்களுடைய புத்தியும் ரொம்ப தெளிவாக இருக்குது. உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு விதமான பயம் இருந்தது இல்லையா, அது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலையில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி மேல் இடத்துல கொஞ்சம் அனுசரித்து செல்றதுனால வேலையில் கூட நல்ல ஒரு மாற்றம் வரும். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலேயோ கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ராகுவால் சிந்தித்து செயல்படுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும்.
உங்கள் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உழைப்பாளர்கள் அவங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. பல சாதனைகளை செய்யக்கூடிய யோகம் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. அரசு வழியில் ஏற்பட்ட சின்ன சின்ன நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகம்லாம் இருக்கும். செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். Thank you.